அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1911வது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு தேவனை ஆராதிக்க வேண்டும். இந்த நாளிலும் இன்று நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளுக்காக எல்லா போதகர்களை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, எல்லா சபை விசுவாசிகள் கலந்து கொள்ளும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமை உள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபினுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று, கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் கிருபையாய் இந்த பரிசுத்த வாரத்தினுடைய முதலாவது நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாள்ல அரசாங்கம் நமக்கு விடுமுறை கொடுத்திருக்கிறது. இந்த நாள்ல குடும்பத்தோடு சபைக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். சொந்த பேச்சை பேசக்கூடாது, சொந்த வேலையை செய்யக்கூடாது, தேவையில்லாத அழைக்கப்படுகிற இடத்துக்கு செல்லக்கூடாது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில சில நேரத்துல சில ஃபங்க்ஷன் வீடு வருமானால் அதை தவிர்க்க வேண்டும். விசேஷவனமாய் ஆராதனைக்கு போகாம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது என்பது வேதத்தினுடைய திட்டம். அப்படி இருப்போம் என்று சொன்னால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை குடும்பமாய் கடைபிடித்து நடந்து தேவனை முதலாவது இடத்தில் வைத்து செயல்படுவோம் என்று சொன்னால் பூமியின் உயர்ந்த இடங்களில் கர்த்தர் ஏறியிருக்கும்படி பண்ணுவாராம். யாக்கோபினுடைய சுதந்திரத்தால கர்த்தர் போஷிப்பாராம். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நம்ம எல்லாருக்கும் எப்படின்னா, நான் உயர்ந்த இடத்துல இருக்கணும், ஏன்னா உலகம் போற்றணும், ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள்லாம் கர்த்தருக்கு தரணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அதெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றணும்னா நம்ம ஆராதனைக்கு போகிறவர்களா இருக்கணும், தேவனை மகிழ்ச்சியோட ஆராதிக்கணும், ஆண்டவருக்கு பிரியமான ஊழியத்தை செய்யணும். ஆனா இன்றைய உள்ள காலகட்டத்துல அநேகர் ஆராதனையை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் சொல்லி இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க ஆராதனையை அட்டன் பண்ணீங்களா? அட்டன் பண்ண போறீங்களா?
உங்க வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்தணும், யாக்கோபினுடைய ஆசீர்வாதம் வேணும் என்று சொன்னால் இதை கடைபிடிங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாள்ல நமக்கு பிரியமாய் ஆராதனை செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர உம்முடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து தேவ பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். எடுத்த தீர்மானத்தில் உறுதியா இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், மரண பரியந்தம் ஒவ்வொரு வாரமும் தேவனை ஆராதிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய kalaimanna செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.